பிரபாகரனே பெரியாரை ஏற்றுக்கொண்டாருங்கிறதானே இருக்கக்கூடிய விமர்சனமா இருக்கு.
யாருங்க சொன்னது? நான் நாட்டுல போ நாட்டுல இருந்தவங்க. சுபாஷ் சந்திரபோஸ் படம் இருந்ததுங்க, எம்ஜிஆர் படம் இருந்தது, எங்க எங்க பெரியார் படம் இருந்தது வீட்டுல? எங்க அண்ணன் என்னைக்குங்க பெரியாரை பத்தி பேசியிருக்காப்ல?
பெரியார் ஒரு கருத்தியல் புரட்சியாளன், பெரியார் ஒரு கருத்து பெட்டகம் என்றால் களத்திலே அதை நிகழ்த்திய தலைவன் பிரபாகரன். இதைத்தான் என் அண்ணன், என் தலைவன் என் இடத்திலே சொன்னார். பெரியாரின் சிந்தனைகளை படித்து வளர்ந்த பிள்ளைகள், பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகனின் பேச்சை கேட்டு எழுத்தை படித்து வளர்ந்த பிள்ளைகள், தூர தேசத்திலே வாழ்ந்த நாங்கள் போராளிகளாக மாறி நிற்கிறோம். பெரியார் என்ற பெருமகனின் நிழலிலே நிழலிலே வளர்ந்தவர்கள், அவர் அடிச்சுவடிலே பாதை எடுத்து பயணித்தவர்கள், பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகனின் தம்பிகள், தலைவர்கள்,
நீங்கள் வாழ்கிற நிலத்திலே வெறும் வாக்காளிகளாக ஆகியிருக்கிறீர்கள் என்று என்னிடத்திலே சொன்னார். அதற்குத்தான் உங்கள் பிள்ளைகள் வந்திருக்கிறோம். தமிழன் என்றாலே அவன் வீரன் என்று பொருள்.